ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னு உடனே பூரா கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. பித்தளைப்பட்டி ஃபுல்லாக போகணும். ஆக்சுவலாக பித்தளைப்பட்டி அருவிக்கு வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வந்திருந்தோம்.
என் வண்டி இவ்வளோ தூரம் தாங்குதா?
அவங்களாம் தான் பிறந்த ஆதிவாசி காலத்துக்கே போயிட்டாங்களாம். தம் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்த நோக்கி போய்க்கிருக்காங்க ஒவ்வொருத்தவங்க.
குத்துட்டா? ம். ஐயோ.
வணக்கம் ebike saha நண்பர்களே. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து விவசாயம் சம்மந்தமாக, போர்வெல் சம்மந்தமாக, பேட்ரி சம்மந்தமாக வந்து பார்த்துட்டு வரோம். அதுபோக வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சதான ட்ராவலிங் வந்து நம்ம பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா திண்டுக்கல்லில் நம்ம இருக்கனால திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ புதுசாக வந்து ஒரு அருவி வந்து முளைச்சிருக்கு. திடீர் சாமியார் மாதிரி திடீர் அருவி அப்படின்ற மாதிரி வந்து திண்டுக்கல்லில் அனுமந்தராயன் கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க அருவி தான் வந்து இப்போ நம்ம போக போகிறோம். அனுமந்தராயன் கோட்டைக்கு பக்கத்தில் பித்தளைப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் தான் வந்து இந்த ஃபால்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஆக்சுவலாக அருவி அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு தடுப்பணை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து பிளான் பண்ணி போனோம். நம்ம நண்பர்களோட பைக்லேயும் நம்மளோட பேட்ரி வண்டி பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி நம்ம தம்பி வந்து எடுத்துகிட்டு வந்தாப்புல. நாங்கள் வந்து எதிர்பார்த்து போனது வேறு, அங்கே நடந்தது வேறு அப்படின்ற மாதிரி வந்து அந்த ட்ராவல் வந்து இருந்துச்சு. என்னடா ஒரு சஸ்பென்ஸாகவே பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் அந்த ஊருக்குள்ளே இருந்து இப்போ நாங்கள் அந்த ஊர் பித்தளைப்பட்டி ஊர்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து அந்த அருவிக்கு வந்து பாதை இருக்கும். இப்போயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் வர மக்கள் ஒவ்வொருத்தருமே அந்த அருவிக்கு போய் குளிச்சுட்டு வர மக்கள். இதை வந்து இந்த இடத்துலையே வந்து எங்களால் இந்த ஷாக்கிங்கை வந்து தாங்க முடியல. அதையும் கடந்து நாங்கள் உள்ளே போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து கார் வந்து பார்க்கிங் அந்த அளவுக்கு போட்டிருந்தாங்க. அட பாவிகளா என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளவு காரில் வந்து மக்கள் வந்து வந்திருந்தாங்க குளிக்கிறதுக்கு. கடந்த சில நாட்களாக கொளுத்துற வெயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் எங்கடா தண்ணி இருக்கும், எங்கடா போய் குளிக்கலாம் அப்படின்றது நம்ம ஊரில் திண்டுக்கல்லே வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சோடனே எல்லாருமே ஒரு படையெடுத்து கிளம்பிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் சொல்லலாம். ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வண்டி நிப்பாட்டிட்டு நடந்து போகிற மக்கள் வேறு. நாங்கள் வந்து பைக்கில் போகிறனால தப்பிச்சோம், ஓரளவுக்கு அருவிக்கு பக்கமே போயிட்டோம். நான் வந்து திருவிழா கூட்டம் போல் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து இந்த கூட்டம் வந்து இருந்துச்சு. வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க மக்கள். எங்கே வராங்க, ஏன் வராங்க, எதுவுமே எங்களுக்கு புரியலை. இது ஒருவேளை அவ்வளோ பெரிய ஃபால்ஸாக இல்லை அவ்வளோ பெரிய ஏரியா நமக்கு தெரியாமல் போச்சா திண்டுக்கல்குள்ளே இருந்துன்ற மாதிரி நாங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாமே பேசிக்கிட்டு நாங்கள் கடந்து உள்ளே போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கம் வந்து தென்னை மரங்கள் இருந்துச்சு. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு பசுமையான ஏரியா தான்.
எங்கிட்டு பார்த்தாலும் பைக்கு, ஆட்டோ, காரு இது மட்டும்தான் வரிசையாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு அந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஓடை வேறு உள்ளே போச்சு. அதை கடந்து நாங்கள் மேலே ஏறி போனோம். ஒருவேளை இதுதான் போல், இதுக்கு அவ்வளோ கூட்டம்ன்ற மாதிரி நான் நினச்சேன். இதில் கொஞ்சோண்டு தண்ணி வேறு இருக்கா, இதை பார்த்தாலும் மக்கள் ஆர்வமாயிருவாங்க. நடுவில் அந்த ஓடையை வந்து கிராஸ் பண்ணி போகிறோம். நாங்கள் பெட்ரோல் வண்டியில் போனோம். நம்ம பேட்ரி வண்டி வந்து பின்னாடி தம்பி எடுத்துகிட்டு வந்தாப்புல. அந்த பேட்ரி வண்டி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் வந்து எந்த ஒரு சலனமும் இல்லாமல் கடந்து போயிடுச்சு. எல்லாருமே குடும்ப குடும்பமாக கூட்டம் கூட்டமாக வந்து குளிக்க வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பித்தளைப்பட்டி வந்து திடீர் ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் பைக்கை பார்க் பண்ணுறதுக்கு தேடுறதுக்கு மட்டுமே எங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கும்னு சொல்லலாம். ஒரு வழியாக மொத்த கூட்டத்தையும் கடந்து பைக்கை வந்து பார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஒரு நடக்க நடக்கிற தூரம் நடந்து உள்ளே போனோம். போனால் குளிக்க இடம் இருக்குமா அப்படின்றதான் வந்து இங்கே பெரிய ட்விஸ்ட்டே. போய் பார்த்தா எங்கேயுமே வந்து மக்கள் கூட்டம் தான் தெரியுதே தவிர தண்ணி எங்கடா வந்துச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு மக்கள் வந்து தண்ணியை மறைச்சி அதோட ஆர்ப்பரிப்புகள்னு சொல்ல முடியாது. இவ்வளோ மக்கள் கூட்டத்தை பார்த்து தண்ணியும் வந்து கொஞ்சம் தடுமாறி தான் போச்சுன்னு நினைக்கிறேன். அங்கனங்கன வர தண்ணியில் வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து உட்காந்துட்டாங்க. என் கூட வந்தவங்களுக்கு புரியல, நம்ம குளிக்க வந்தோமா இல்லை எங்கே திருவிழா கூட்டத்துக்கு வந்தோமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐஸ் வண்டி, திடீர் ஐஸ் வண்டிகள் எல்லாமே வந்து அந்த இடத்த வந்து ஒரு பெரிய திருவிழா கூட்டமாக ஆக்கிருச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குடகனாறு, குடகனாற்றுலேருந்து வர தண்ணி வந்து காமராஜர் டேம் நெம்பி அதிலிருந்து வர உபரி நீர் தான் வந்து இந்த பித்தளைப்பட்டி அருவிக்கு வந்து வருது. இதுக்கு மேலே வந்து இது வந்து ஆக்சுவலாக தடுப்பணை தடுப்பணை தான் வந்து தண்ணியை வந்து தேக்கி வச்சு கம்மியாக விடுறதுக்கான தடுப்பணை. இதை வந்து நாங்கள் அருவி அப்படின்ற மாதிரி இந்த ஊர் மக்கள், திண்டுக்கல் மக்கள் வந்து மாற்றிட்டோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பசங்க வந்து தன்
அவங்களாம் தான் பிறந்த ஆதிவாசி காலத்துக்கே போயிட்டாங்களா? தம் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்த நோக்கி போய்க்கிருக்காங்க ஒவ்வொருத்தவங்க.
அங்கே தவறானே தலையிலாத்தான் குதிக்க போயிடான். ஆத்தா
அப்படியே விட்டானையா
சொட்டடிப்பானே புதி ஆழமாத்தானே.
தப்புறாங்க இல்லை, அப்புறம் என்ன? குதிங்க குதிங்க குதிங்க. பித்தளைப்பட்டி குளிக்கலாம்னு வந்தோம், நிலைமை தான்.
இசை சார் தவுமா இப்படி தவுமா? அருவி அருவின்னு வந்தேடா, நிலைமையை பாருங்கடா.
குதிச்சுட்டா? ஐயோ குடிங்க. வாங்க, நீங்க வேற எல்லாரும் வர்றீங்க, நான் வந்தா நார்மல் பேண்ட்டாக இருந்தால் குளிச்சிருவேன்.
வந்ததுக்கு ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டுட்டு இவ்வளோ தாண்டா பித்தளைப்பட்டி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குளியல், ஒரு என்ஜாய்மெண்ட்டு போட்டு வந்து கிளம்பியாச்சு. ஆனால் பரவாயில்ல, இந்த வெயிலுக்கு இந்த ஒரு அருவி வந்து இதமாக இருந்துச்சு. நன்றி நண்பர்களே.